பசுமை விவசாயம் சேனல் வணக்கங்க. நீங்கள் வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் தான் வந்திருக்கோம். ரவி ஐயாவோட தோட்டத்துக்கு தான் வந்துருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர்ல வந்து மல்லி சாகுபடி பண்ணியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரகம் மல்லி பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து இருவாச்சி, இன்னொரு உள்ளூர் மல்லி பண்ணியிருக்காரு. எதுக்கு அவர் அவர் ரெண்டு ரகம் பண்ணணும்? மல்லியில வந்து பல ரகங்கள் இருக்கு, ஏன் இந்த ரகத்தை அவர் பண்ணாரு? அப்படி மல்லியில எந்த அளவுக்கு வருமானம் வருது அப்படின்னு பல கேள்விகள் நம்ம ரவி ஐயா கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாங்க. ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ரவி ஐயா. நான் நான் இங்கே எல்லாமே மல்லி தான் விவசாயம்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன ஊருங்க இது?
இது வந்து பிச்சுவாக்கம் செக் போஸ்ட் ஐயா.
இங்க பிரதான பயிர் என்ன பயிருங்க?
இங்கே இப்போதைக்கு அதிகப்படியாக ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மல்லி தான் அதிகமாக உற்பத்தி. நெல் பயிர், காய்கறி உற்பத்தி பண்ணுவாங்க.
ஏன் இந்த சீசன்ல வேற எதுவும் வராதா, இல்லை இதுதான் பண்ணுவீங்களா?
இந்த சீசன்றதில் சீசனுக்கு நெல் பண்ணுவாங்க. இது வந்து மல்லிலாம் நட்டமாக அது வருஷக்கணக்கான பயிர். இது அஞ்சு வருஷம் ஏழு வருஷத்துக்கு தாங்கும்.
ஆ ஆ
அதனால் மல்லி அதிகமாக பண்ணுறாங்க. நெல்லில் வந்து அதிகமாக லாபம் இல்லை, அதனால் மல்லி பயிர் விவசாயம் பண்ணுறாங்க இங்கே.
நீங்கள் பிறந்த விவசாயம் தானா இல்லை
நாங்கள் பாரம்பரியம் எங்கள் அப்பா முன்க எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எல்லாமே விவசாயம்தான்.
விவசாயம் தான்? என்ன படிச்சீங்க நீங்கள்?
நான் டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன்.
அப்புறம் எப்படி இங்கே விவசாயத்துக்குள்ள வந்தீங்க?
நான் ஒரு நைன் இயர்ஸ்க்கு ஒரு டெக்ஸ்டைலில் ஒர்க் பண்ணேன். அங்கே போய் டெக்ஸ்டைல் ஒன்று முடித்து பண்ணேன்.
சரிங்க.
எனக்கு அந்த கிளைமேட், திருப்பூர் கிளைமேட் ஒத்து வரல.
ஆ ஆ
அதனால் அதுக்கு பிறகு திரும்ப விவசாயத்துக்கு வந்துட்டேன். நான் விவசாயத்தில் கொஞ்சம் லாபம்.
ம் ம்
அங்கன்னா நைட் ஷிஃப்ட் பார்க்கணும், ரொம்ப டய உடம்பு கஷ்டமாகுது.
கஷ்டம், அதுக்காக இங்கே வந்துட்டீங்க.
அதனால் ஆமாம், திரும்ப விவசாயத்துக்கு வந்துட்டேன்.
சரி, விவசாயத்தில் வந்து என்ன பயிருக்கு முதல்ல முதல்ல வந்தீங்க?
நான் நெல் பயிர், வண்டை, கத்திரி அந்த மாதிரி பண்ணேன். அதுக்கு பிறகு இந்த செடியை நானே பதியம் போட்டு பண்ணேன். இது வேற எங்கும் கிடைக்காது, நாற்றுலாம் ராமேஸ்வரம்லாம் இது கிடைக்காது.
ஆ
நானே உற்பத்தி பண்ணி பதியம் பண்ணி பண்ணிக்கிட்டேன்.
மல்லி சாகுபடி பண்ணி பண்ண ஆரம்பிச்சு நீங்கள் எப்படி இயற்கையில் தான் பண்ணீங்களா இல்லை செயற்கையும் பண்ணி
நான் மல்லி சாகுபடி பண்ணி பண்ணேன். இயற்கையும் பண்ணுவோம், பயோபீஸ் பண்ணுவோம், இயற்கை ஆர்கானிக் போடுவோம். ஒரு மாதம் ஆர்கானிக் போடுவோம், ஒரு மாதம் கெமிக்கல்.
கலந்து தான் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்போ இந்த இந்த வீடியோவில் வந்து நம்ம மல்லி சாகுபடி பற்றி பார்க்கலாம்.
சரிங்க ஐயா.
இது உங்கள் தோட்டம் தானே அது?
ஆமாங்க ஐயா.
எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது உங்களுக்கு?
எனக்கு வந்து மூன்றரை ஏக்கர் நிலம் இருக்கு ஐயா.
மூன்று ஏக்கர் இது மல்லி தான் பண்ணியிருக்கீங்க, மீதி எல்லாம்?
மல்லி ஒரு ஏக்கர் போட்டிருக்கேன் ஐயா. நெல் பயிர் ஐயா.
சரிங்க.
ம் ஆமாங்க ஐயா.
இப்போ இதில் ஒரு ஏக்கர் பண்ணியிருக்கீங்களா? என்ன ரகங்க அது?
இது வந்து ஒரு பாரம்பரியமான பழைய ரகம். இது உள்ளூர் மல்லின்னு வகை.
ஆ
அது அந்த பக்கம் வந்து இருவாச்சின்னு இருக்குது, அதுவும் மல்லி தான்.
அதுவும் மல்லி தான்.
இதெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகம், வெயிட் அதிகம் இந்த இந்த மல்லி பொறுத்த வரைக்கும்.
ஏன் எது இது உள்ளூர் மல்லி அப்படின்றதா?
இவன் ஆமாம், இருவாச்சி மல்லி அதுவும் கிலோ ஆயிரம் ரூபாய்.
இருவாச்சி மல்லிக்கு
இது எழுநூறுபா போகுது, அது ஆயிரம் ரூபாய் போகுதுன்னு இருக்குது இப்போதைக்கு சீசனுக்கு. ஆமாம், அந்த இந்த ராமேஸ்வரம் மல்லிலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது முந்நூறு போகும் கிலோவுக்கு.
என்ன
அதுவும் சென்ட் கம்பெனிக்கார் வந்தால் தான் முந்நூறு போகும், இல்லைன்னா இரநூத்தி ஐம்பது அந்த மாதிரி போகும். இது வந்து அதிகமாக ஈல்டு வராது, அதிகமாக ஆள் தேவையில்லை. ஆளுக்கு பூ கம்மியாக வந்தாலும் அந்த மல்லிக்கு ஈக்குவலாக சம்பாதிக்கக்கூடிய இது வருமானம் வரு வருமானம் தரக்கூடிய பயிராகும்.
வருமானம் தரக்கூடிய பயிர். சரிங்க. இப்போ நம்ம உள்ளூர் மல்லி பற்றி பார்ப்போம். சரி, இந்த ஒரு ஏக்கரில் எத்தனை கன்று நட்டுருக்கீங்க?
சொல்லுங்கள். இது வந்து எட்டாயிரம் செடி இருக்கு ஐயா ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கரில் இந்த உள்ளூர் மல்லி மட்டுமா இல்லை அந்த அருவாச்சியும் இருவாச்சியும்?
இருவாச்சி இருவாச்சி அது ஒரு நூற்றி இருபது செடிக்கு. நூற்றி இருபதுன்னா இது அந்த ஒரு இதுக்கு வந்து மூணு செடி ஒரு குழின்னு சொல்லுவோம்.
ஆ ஆ
இந்த மாதிரி ஒரு நூற்றி இருபது குழி இருக்குது, ஐநூறு செடிக்கு இருவாச்சி இருக்குது.
சரி. இது மீ மீதிலாம் மீதில் நாட்டு மல்லி தான் இந்த உள்ளூர் மல்லி.
எல் இந்த உள்ளூர் மல்லி தான்.
இது எது ஒரு குழிக்கு
இது வந்து ஒரு குழிக்கு மூணு செடி.
மூணு செடி.
மூணு.
ஏன் ஒரு குழிக்கு ஒன்று தானே நட்டுவாங்க? மூணு
அது நட்டால் அது அதிகமாக களைச்சி வராது சார். இது வந்து பன்னெண்டு வருஷம் ஆகுது இது.
பன்னெண்டு வருஷம் ஆகுது இது.
ஆமாம், இதுலேருந்து தான் தாய் செடி உருவாக்கி பதியம் இப்போ பதியம் பண்ண போகிறோம் திரும்பவும்.
சரி, இப்போ கன்று வாங்கி நடும்போது என்ன விஷயங்களை பண்ணணும் எனக்கு இந்த?
நான் முதல்ல நடும்போது இங்கே வந்து அதிகமாக மணல் அதிகமாக செடி அதை காஞ்சி போயிடுற மாதிரி கா பட்டு போயிடும். அதுக்கு நடுறதுக்கு முன்னாடி சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா அது கீழே போட்டு அந்த செடி நட்டமாக கொஞ்சம் லைஃப் வரும்.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா அதுக்கு அதுக்கு பிறகும் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறையாக நாலு மாதத்துக்கு ஒரு முறையாவது அந்த சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா ஊற்றணும்.
ம் ம்
கரைச்சி ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோவுக்கு அந்த செடிக்கிட்ட வேர்க்கிட்ட ஊற்றுனா தான், இல்லைன்னா செடி ப செடி பட்டு போயிடும்.
செடி பட்டு போயிடுமோ? ஆ
வேர்த்தன்மை அந்த வல்ல நூற்புழு உருவாகும், இதில் தாக்குதல் வரும்.
ஆ நூற்புழு தாக்கம் தான் நிறைய இருக்கும்.
அதை பாதுகாக்கணும்னா நம்ம அந்த சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா அந்த மாதிரி இது வெரைட்டிங்களை யூஸ் பண்ணணும்.
சரி, இந்த உள்ளூர் மல்லி வந்து உங்களுக்கு கன்று எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
எனக்கு எங்கள் அக்கா வீட்டில் கொஞ்சம் வீட்டுக்கு முன்னாடிக்காக வச்சுட்டு இருந்தாங்க ஒரு பத்து பதினஞ்சு செடிக்கு,
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ ஆ
அவங்கக்கிட்டேருந்து ஒரு அஞ்சு செடி எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ
அஞ்சு செடி வச்சு ஒரு ஐம்பது செடி உருவாக்கி அதுலேருந்து நான் பதியம் எடுத்து ஃபஸ்ட்டு இந்த இது வரைக்கும் இருந்தது இந்த நெல் பயிர் இருக்குல்ல, இது வரைக்கும் இதை நட்டேன்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அதுக்கு பிறகு அது அது வந்து ஏழு வருஷம் செடி, இது வந்து பன்னெண்டு வருஷம் செடி.
பன்னெண்டு வருஷம் மகசூல் வந்துட்டு தான் இருக்குது.
ஆமாம், மகசூல் வந்துட்டு தான் இருக்குது.
ஆ ஆ சரி.
நம்ம சொல்லுங்கள்.
ம் என்ன இதை இடைவெளி எவ்வளோ கொடுத்து நட்டீங்க?
நான் வந்து அஞ்சுக்கு அஞ்சு.
ம் ம்
இது வந்து அதிகமாக களைக்கக்கூடிய தன்மை, கீழே கொடி போகும், மேலேயும் இந்த மாதிரி கொடி போகும்.
ஆ ஆ
நம்ம அதுக்கு கொடி ஓடாமல் இருக்கிறது பொட்டாஸ் லிக்விட், பொட்டாஸ் சல்பேட் அந்த மாதிரி கொஞ்சம் மிஸ் பண்ணுவோம். அதுதாங்க ஐயா.
சரி, ஓகே. நட்ட எத்தனாவது நாள் வந்து இது பூ வர ஆரம்பிக்கும்?
இது வந்து நட்டு ஒரு ரெண்டு மாதத்துலேருந்தே பூ வரும். அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. நல்லா அதிகமாக ஈல்டு வரணும்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும். சரி, ஆ வருஷம் ஃபுல்லாக மகசூல் தான்.
வருஷம் ஃபுல்லாக அது மகசூல் வருமா?
இது
எந்த சீ எந்த சீசனில் வந்து கம்மியாகும்? மழை சீசனில் மட்டும் கம்மியாகும், இதுதான் கம்மியாகும்.
ம மழை சீசன் பனி சீசன் கம்மியாகும். இப்போ இந்த சித்திரை வைகாசிலாம் ஈல்டு அதிகமாக வரும்.
மற்ற ஆ
ஆமாங்க. இப்போ அதுக்கும் இதுக்கும் ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை வைகாசியில் ஈல்டு வந்தாலும் ரேட்டு இப்போ சம்பாதிச்சிக்கலாம்.
ம் ம்
அது வந்து அதிகமாக வரும். அந்த ராமேஸ்வரம் மல்லி அதிகமாக வரும். அதிகமாக வர்றதால சென்ட்டு கம்பெனிக்கோ இல்லை எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கோ பயன் இல்லைன்னா அதிகமாக ரேட்டு கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டுக்கு எடுப்பாங்க.
சரி, இதில் பூச்சி நோய் தாக்குதல் அப்படின்னும் போது எதுனா என்ன மாதிரி பூச்சி நோய் தாக்குதல்?
ஆமாங்க ஐயா. இது வந்து முதல் துளிர் வரும்போது இந்த இலை வந்து முடுக்கு வரும்.
இலை முடுக்க வரும்.
ஆமாங்க, இலை முடுக்கு வந்துச்சுங்கன்னா இப்போ கூட இது ரெட் மைஸ் இருக்குது, சிவப்பு பெண் தெரியுதுங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஓ, அடியில் இருக்கு. ஆ ஆ ஆ
ஆமாம், இது ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னே மருந்து அடிச்சிருக்கேன். அது வந்ததுன்னா கொஞ்சம் பூக்கள் வந்து ஒயிட்டு, இந்த வெள்ளை கலர் வர பூ வந்து கொஞ்சம் தன்மை மாறும். இது வந்து ஒயிட்டு நல்ல வெள்ளையாக இருக்குங்களா, இது வந்து ப்ரெஷர் இருக்காது.
ம் ம் ம்
இந்த காம்போடைய இது சரியில்லாமல் போகும்.
ஓகே. ஆ ஆ ஆ அதனால ஆ அது ஒரு பிரச்சனை தான் இருக்குது.
ஆ ஆமாங்க, அது ஒன்று இருக்குது.
அது
அதுக்கடுத்து பூச்சி இருக்கும்.
அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறீங்க? எப்படி?
அது எல்லாமே மருந்து கடையில் போய் கேட்டு அதுக்கு அதுக்கு என்ன ப்ராப்ளமோ அந்தந்த ப்ராப்ளத்துக்கு மருந்து அடித்து சரி பண்ணுவோம்.
சரி, இங்கே பக்கத்தில் ஆராய்ச்சி நிலையம் கேவிகேலாம் இங்கே எதுவும் கிடையாதா? இருக்கா?
கேவிகே காட்டாங்குளத்தூர் இருக்குது, வருவாங்க, அவங்களும் வருவாங்க.
அவங்ககிட்ட கேட்கலாம்ல, நீங்கள் இயற்கையில் இருங்க, தீர்வு இருக்கா அப்படின்ட்டு
அவங்க ஒரு சில உதவி பண்ணுவாங்க. ஒரு சில சீசன் டைமில் டிஸ் ஜான்வரியில் ஜான்வரி பிப்ரவரியில் இங்கே வருவாங்க.
வந்து பண்ணுறாங்க.
அது அப்பப்போ வருவாங்க, மீட்டிங்லாம் போடுறாங்க. அதிகப்படியாக எங்களால் இங்கே இந்த அதிகமாக இங்கே ஆள் பற்றாக்குறை, எல்லாமே கம்பெனிக்கு போயிருந்தால அவங்க சொல்கிற டைமுக்கு நாங்கள் ஒரு சில டைமில் போக முடியாது.
அதனால்
ஒரு சில டைமில் எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. இந்தாங்க ஐயா, இந்த மருந்து அவங்க கொஞ்சம் அவங்களெல்லாம் கொடுத்து உதவி பண்ணுறது தான்.
யார் காட்டாங்குளத்தூர் கேவிகேல கொடுக்குறாங்க.
கேவி கே கேவிகே. ஆமாம், கேவிகே.
ம் சரி, நான் ஏன் கேட்குறேன்னா, நீங்கள் மருந்து வீணா அடிச்சு அதுக்கு செலவுலாம் பண்ணுறீங்க.
ஆ சொல்.
இது கேவிகே அவங்க ஆலோ அவங்களோட ஆலோசனைப்படி அடிச்சுன்னா உங்களுக்கு மருந்து செலவு கம்மியாகும். அதுக்காக தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
அவங்க அவங்களுடைய ஆலோசனை பிரகாரம் பண்ணுறான். பண்ணாலும் எங்களுக்கு இந்த கெமிக்கல் பண்ணாதான் கொஞ்சம் ஈல்டு எடுக்க முடியுது. அது மொத்தமே ஆர்க அதுக்காக தான் ஒரு மாதம் ஆர்கானிக் பண்ணுவோம், ஒரு மாதம் கெமிக்கல் போகும்.
ம் ம்
ஒரு சில டைமில் இந்த மாதிரி புழுக்கள் வரும், இந்த காம்பு சுருங்கல் வரும்.
ஆ ஆ ஆ
இந்த காம்பு சுருங்கல் இதில் மெயின் ப்ராப்ளம் அந்த சிங்கிங், லீஃப் சிங்கிங், இந்த ஃப்ளவர் வந்து க்ரோத்திங் நல்லா இருக்காது, இந்த மாதிரி பூச்சித்தன்மை வரும். இதுதான் மெயின் இதில்.
ஓ, இந்த புழு வருங்களோ?
ஆமாம்,
ஆ ஆ ஆ அதுக்காக இந்த மாதிரி மருந்துங்களை வந்து அவங்க கொடுக்கறது
இது வந்து அதுக்கால இது வந்து வேர் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வர வேர் வல அவங்க கொடுத்தது.
வேர் வளர்ச்சிக்காக இது அவங்க கொடுக்கறது தான். இது இதுக்கு காசு எதனா கொடுத்தாங்க இல்லை இலவச இலவசமாக தான் கொடுத்தாங்க?
இல்லை இல்லைங்க, இது வந்து விவசாயன்றதுனால எங்களுக்கு ஃப்ரீயா.
இலவசமாக தான் கொடுத்தாங்க.
ஆமாங்க,
அப்போ அவங்களும் ஆலோசனைகள்லாம் தராங்க,
அவங்களும் ஆலோசனை தராங்க. அப்பப்போ வருவாங்க, மூணு மாதத்துக்கு ஒரு முறை வருவாங்க.
வந்து பார்க்குறாங்க.
இங்கே கவர்மெண்ட் அக்ரி இருக்கார், அவரும் வருவார். அவங்க சொல்லி தான் கவர்மெண்ட் அக்ரி எங்களுக்கு கொஞ்சம் இதை உதவி பண்ணார். அவங்க வந்து சார் அரசாங்கத்தோட உதவி இருக்கு இருக்குங்க சார்.
அப்போ அரசாங்கத்தோட உதவி இது. சரிங்க. இப்போ இதில் கவாத்து எதனா உண்டுங்களா? இதில் எத்தனை மாதத்துக்கு ஒரு கவாத்து உண்டு?
ஆமாம், கவாத்து உண்டு சார். நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுவோம்.
கவாத்து கவாத்து பண்ணலாம் என்ன ஆகும்?
இது வந்து இலைய வந்து சரியாக இருக்காது,
சரியா இருக்காதுன்னு அது புரியல.
இலை வந்து ரஃப் ஆகிடும். மருந்து அடிச்சோ நம்ம ஏதோ பண்ணுறோம்ல, கவாத் பண்ணால் செடியுடைய தன்மையை அது அதுக்கடுத்து துளிர் வர்றது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும்.
ஆ ஆ
இல்லைன்னா ரொம்ப இது வந்து டிஸ்டன்ஸ் மூடிடும், இந்த வெள்ளை கொசு தன்மை உருவாகும்.
ஓ, அதனாலங்களா?
ஆமாம், கவாத் பண்ணுறது வருஷத்துக்கு ஒரு முறையோ ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ கவாத் பண்ணலாம்.
அதனால கவ கவாத்து
ஆனால் நான் அதிகப்படியாக ஒட்டை வந்து ஆறு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுறது. இந்த லைட்டாக இந்த மாதிரி கொடி தன்மைங்களில் வந்து லைட் ட்ரெஸ்ஸிங் மட்டும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பண்ணி. இப்போ சித்திரை கவாத்துன்றது முக்கியம்.
அதனால் கவாத்துன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் ரெண்டு தடவை ப பண்ணிடுறீங்க,
ஆமாம், ரெண்டு தடவை பண்ணி ஆகணும் நான். ஏன்னா அதிகப்படியாக ஹைட் போவோம், இவ்வளோ அதுக்கு கூலி ஆளுங்க பறிக்க தொந்தரவு.
பண்ணாதான் வைக்கிறது.
இந்த செடியெல்லாம் இது ஓரளவுக்கு ட்ர ட்ரெஸ்ஸிங் பண்ணால் இப்போது கொஞ்சம் தன்மை நல்லா இருக்குங்களா, இந்த மாதிரி பண்ண அதான் அதுக்கு கவாத் பண்ணுவோங்க ஐயா.
ம் சரி, ஓகேங்க. சரி, இப்போ அறுவடை அப்படின்னும் போது இது எப்படி கையிலே அறுவடை பண்ணுறீங்களா? ஆளுக்கு தேவை தேவைங்களா?
ஆள் தேவைங்க ஐயா.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை ஆளுங்க?
இப்போ எனக்கு வந்து ஒரேடியாக பண்ணோன்னா இது மார்க்கெட்டிங் பண்ணவும் சிரமம். இதை வந்து அதிகப்படியான, ஆனால் ரேட் அதிகம், வெயிட் அதிகம்.
ரே ரேட் எது ஒரு கிலோக்கு?
ஒரு கிலோவுக்கு ஐநூறுரூபா எழுநூறுபா இப்போதைக்கு சீசன்.
சீசன் இல்லாத டைமில்
சீசனுக்கு எப்போதைக்கும் நானூறு ஐநூறு குறையாது, குறை குறையாது.
குறையவே குறையாது. ஆ
ஆமாங்க, கார்த்தி ஐப்பசி கார்த்தியில் ஆயிரம் ரூபாய்க்கு கூட போக உண்டு. அந்த டைமுக்கெல்லாம் ஒரு ஒரு கிலோவுக்கு தான் வரும். அந்த மாதிரி அதிகமாக ஈல்டு வரும். ஆறு மாதத்துக்கு நல்ல ஈல்டு வரும், ஆறு மாதத்துக்கு கொஞ்சம் லோ வரும். நம்ம பண்ணுற அதுக்குடைய ஊட்டச்சத்துக்கள் பொறுத்து தான் இதுக்கு பண்ணுறது. மண் தன்மை வந்து எப்போதைக்கும் மண் சத்து மேலே இருந்தால் தான் இது கொஞ்சம் ஈல்டு கொஞ்சம் கூடுதல் வரும்.
இது என்ன மண்? இது மண் தான், வெறும் மணல் தான்.
இது வந்து மண் மணல் தாங்க, மணல் தாங்க ஐயா.
சரிங்க.
சரி,
இப்போ அறுவடை பண்ண எவ்வளோ ஆட்கள் தேவை அப்படின்னு
இதை வந்து நான் ஒரு மூணு பேட்சாக பிரிச்சிருக்கேன் ஐயா. பத்து நாளுக்கு ஒரு பகுதி வரணும், பத்து நாளுக்கு அதான் அடுத்த பகுதி வரும். இது ஒரு பத்து நாள். ஏன்னா எனக்கு மார்க்கெட்டிங் பண்ண பிரச்சனை, லேபரும் பிரச்சனை, அதிகமாடியாக தோ ஆள்கள் கிடைக்காம இருக்கிறதுனால எங்களோட ஒரு மூணு பேர் வச்சு நாங்கள் பறிச்சுக்குவோம். எனக்கு ஒரு நாள் ஒரு பதினஞ்சு பத்து கிலோ இல்லை ஒரு பதினஞ்சு கிலோ வந்தால் போதும் எனக்கு.
டெய்லி பத்து கிலோ மாதம் ஃபுல்லாக எடுக்கிறீங்க டெய்லி?
டெய்லி கிலோ பத்து கிலோ. ஆமாம் ஆமாம், மாதம் ஃபுல்லாக வரேன்.
ஏ டெய்லி பறிச்சாகணுமா? அது அது பறிக்கலாம் என்ன பூத்து போச்சுன்னா அது விலை கிடைக்காதா இல்லை கம்மியாக கிடைக்குமா?
பறிச்சு தான் சார் ஆகணும். பறிக்கலாம் பூத்து போயிடும் வீணு. இந்த பூத்து போச்சுன்னா இது பூத்தது, இது நேற்று பறிக்க வேண்டிய பூ, அதோட பூத்தா இது இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் போச்சுன்னா இது தானாக கொட்டிடும்.
அதுதாங்க. இப்போ
வெயில் தன்மை பட்டுச்சுனாவே அது அந்த பூத்து போச்சுன்னா கீழே கொட்டிடும்.
சரி, இன்கேஸ் பூத்த விலைக்கு எடுத்துக்க மாட்டாங்களா?
விலைக்கெல்லாம் அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆ அதுக்கு எடுக்க மாட்டாங்க.
இந்த சென்ட் கம்பெனிக்கெல்லாம் எடுக்கிறது
எல்லாம் அரும்பாக இருந்து தான் அவங்களுக்கு எடுப்போம்.
அவங்களும் எடுப்பாங்க.
ஆமாங்க,
சரி, இது நீங்கள் விற்பனை அட்ரஸ் நீங்கள் யார்கிட்ட எடுத்து போய் கொடுக்குறீங்க?
நாங்கள் காஞ்சிபுரம் மார்க்கெட் போவோம், சென்னை பாரிஸ் இருக்குது, அங்கே போவோம் சார்.
நீங்கள் இந்த சென்ட்டு கம்பெனி அங்கெல்லாம் எதனா கொடுக்குறீங்க?
சென்ட்டு கம்பெனி அதிகப்படியான இதை எடுக்க மாட்டாங்க, ரேட் அதிகம், அதனால் இதை எடுக்க மாட்டாங்க. இந்த ராமேஸ்வரம் மல்லி, மதுரை மல்லி வருதுங்களா, அதுதான் அவங்க சென்ட்டுக்கு அதிகமாக.
சரி, ராமேஸ்வரம் மல்லி நீங்கள் பண்ணியிருக்கீங்களா?
நான் இதுக்கு முன்னே பண்ணியிருந்தேன்.
பண்ணி அவங்ககிட்ட கொடுத்துருக்கீங்களா சென்ட்டு கம்பெனியில்?
இல்லை இல்லை சார், இப்போ நான் அவங்க அதிகமாக அங்கே மார்க்கெட்டில் எடுத்துக்குவாங்க. நம்ம எங்ககிட்ட தான் டைரெக்டாக எடுக்க மாட்டாங்க, மார்க்கெட்லேருந்து எடுத்துக்குவாங்க அவங்க.
ஓ, அங்கேருந்து போய்ப்பாங்க, உங்ககிட்ட இருந்து டைரெக்டாக எடுக்கிறது. இப்போ இந்த மூணு மல்லியில் பொறுத்த வரைக்கும் இந்த உள்ளூர் மல்லி தான் வந்து நல்ல ரேட்டு போகுதுன்றீங்க.
ரொம்ப நல்ல ரேட்டு. இதை விட இருவாச்சி தான் ரேட் அதிகம். இருவாச்சி அதிகமாக சீசன் வராது. வருஷத்துக்கு வந்து தொண்ணூறு நாள் இல்லை நூறு நாள் தான் வரும் அது.
இருவாச்சி அப்படின்றதா?
ஆமாங்க, இந்த வெயில் காலம் ஆ விலை ஜாஸ்தி.
இதை விட இருவாச்சி தான் விலை ஜாஸ்தி. அது ஒரு கிலோ வந்து ஆயிரம் ரூபாய் கம்மி விலை.
ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் வரும். அது கம்மி விலையெல்லாம் இல்லை, ஒரு சேரே முந்நூறுரூபா ஸ்டாண்டர்ட் ரேட் அது.
என்ன காரணம் இதுக்கு? அதுக்கு இருவாச்சி ஸ்மெல் நல்லா இருக்குங்களோ?
அதுவும் ஸ்மெல் அதிகம். ஆமாம், இதுவும் ஸ்மெல் அதிகம். அதனால தான் சென்ட்டுக்காரர் இதை எடுக்க மாட்டேன்றாங்க. ரேட் அதிகமாக போகுதுன்னா ஸ்மெல் அதிகன்றதுனால.
ரேட்டு அதிகமாக போகுதுன்றதுனால.
கொஞ்சம் ரிச் ஃபேமிலி தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ம்
சரி, இப்போ இது எத்தனை வருஷத்துக்கு இது மகசூல் தரும்? இது தெரியுமா அந்த செடி எத்தனை வருஷத்துக்கு மகசூல் தருன்ட்டு?
அப்படின்றது இல்லைங்க ஐயா.
சரி, இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு ஒரு வருஷத்தில் எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க ஒரு ஏக்கரில்? இப்போ எவ்வளோ மகசூல் எடுக்குறீங்க?
இதை வந்து இது இலை கொட்டுற தன்மையாடு. இப்போ வெயிலில் ரொம்ப காய விட்டு இந்த இலையெல்லாம் கொட்டு போச்சுன்னா அது அந்த மாதிரி இலையெல்லாம் நிறைய கொட்டு போச்சு. அந்த பக்கத்து இருக்கு பார்த்தீங்களா, ஒரு நூற்றி ஐம்பது கிலோவுக்கு ஹையஸ்ட்டாக எடுத்துருக்கிறேன் ஒரு நாளைக்கு.
ஒரே நாள் நூற்றம்பது கிலோ எடுத்துருக்கீங்க.
ஆமாம், ஆனால் மார்க்கெட்டிங் பண்ண முடியல, எனக்கு தான் அலைச்சல். கொஞ்சம் வந்து காஞ்சிபுரம் அனுப்பணும், கொஞ்சம் பாரிஸ் அனுப்பணும், கொஞ்சம் கோயம்பேடு, அந்த மாதிரி பிரித்து அனுப்ப வேண்டியதாக இருக்குது. எங்கள் காஞ்சிபுரம்லாம் பிரச்சனை இல்லை, பஸ்ஸில் போட்டு விட்டுறோம். சென்னை பாரிஸோ கோயம்பேடோ போனால் நம்ம நேராக போகணும், அதுதான் பிரச்சனை.
பூ பறிக்கிறதுக்கு நேரம் எதனா இருக்குங்களா?
ஆமாங்க ஐயா, காலையில் பறிச்சாதான் ரேட்டு.
ரேட்டுக்கு
நீ எவ்வளோ லேட்டாக போறியோ அவ்வளோவும் அதனுடைய ரேட் விலை கொஞ்சம் கம்மியாக வரும்.
விலை கம்மியாகும்.
ஆனால் இந்த மல்லியோ இருவாச்சியோ வந்து ஸ்டாண்டர்ட் ரேட்டு.
ஆயிரம் ரூபா.
ஆனால் இதுவும் கொஞ்சம் லேட்டாக போனால் கொஞ்சம் ரேட் குறையும். மதியம் பன்னெண்டு ஒன்றுக்குள்ளே போயிடுச்சுன்னா ஸ்டாண்டர்ட் ரேட்டு. அதுக்கு மேற்பட்டு போனால் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் குறைச்சி இருப்பாங்க விலையை.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஆரம்பத்தில் இந்த செடி நட்ட புதுசில் மகசூல் வருது, அதே மகசூல் இப்போவும் எடுக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
ஆமாங்க ஐயா, அதே மகசூல் வரும்.
அதே மகசூல் வருது. அப்போ என்ன இன்னும் இந்த செடி எங்கே
இது மகசூலை விட சின்ன செடியை விட இப்போ செடி கொஞ்சம் களை வளர வளர கொஞ்சம் மகசூல் கூடும்.
செடியோட ஆயில் எத்தனை வருஷம்னு தெரியல.
ஆயில் நம்ம பாதுகாக்க போகிறது அந்த வேர்ப்புழு வந்து பாதுகாக்கணும் மெயின் இதுதான். அதில் அந்த செடி பட்டு போகாமல் இருந்தால் நம்ம எத்தனை வருஷம்னா அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை கவாத் பண்ணணும்.
எத்தனை வருஷம் ஆனாலும் அறுவடை பண்ணிட்டே இருக்கலாம்,
அதை இதை நம்ம பாதுகாக்கணும். நம்ம பாதுகாத்தா தான் நம்ம நம்மளுக்கு எல்லாம் நல்லா இருக்க முடியும்.
நல்லா இருக்க முடியும். நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க.
சரிங்க ஐயா.
உள்ளூர் நாட்டு மல்லி அப்படின்ற ரகத்தை பற்றி நானே இப்போ தான் கேள்வி.
இதை வந்து காஞ்சிபுரத்தில் ஒருத்தர் ஒரு மூணு ஏக்கருக்கு வச்சுட்டு இருந்தார். அவர் கொஞ்சம் வயசாயிடுச்சு, அவர் டெத் ஆகிட்டார். அதுக்கு பிறகு அந்த அதை மெயின்டைன் பண்ண ஆள் இல்லை. அதனால் அதை இப்போ வேற நெல் பயிராக மாற்றிட்டாங்க. இந்த ஏரியாவுக்கு இந்த இந்த ஒரு இடம் தான் உள்ளூர் மல்லி இருக்கேங்க.
உள்ளூர் மல்லி. சரி, நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க. உள்ளூர் மல்லி வந்து எவ்வளோ ஒரு விவசாயிகளுக்கு வந்து லாபம் தரும் அப்படின்ற விஷயங்களையும் அங்கே வந்து பகிர்ந்தீங்க.
இது என்ன நன்மை என்ன, ரேட் போகுது, ஆள் அதிகமாக தேவையில்லை, பறிக்க ஆள் அதிகமாக தேவையில்லை.
ம் அதுக்கு ஆள் தேவையில்லை, அதில் நல்லா ரேட் போகுது.
அதுதான் நமக்கு நன் அதனால தான் அதான் நன்மை. ஆனால் செடி கிடைக்க கொஞ்சம் சிரமம்.
எடுக்கிறேன்.
ஆமாம், நான் அப்படின்றது இல்லைங்க.
நீங்கள் தான் பதியம் போட்டு தள்ள தரேன்றீங்களா?
நான் ஒன்று இப் இப்போ போட முடியல.
கேட்குறவங்களுக்கு கொடுக்குறீங்களா? போட முடியல, நேரம் கிடையாது,
ஆமாம், நேரம் கிடன்றது இல்லை. மணல் மெயினாக மணல் வேணும், மணல் கிடைக்க மாட்டேங்குது. சரி, அதனால் இப்போ போடுறத நான் நிறுத்திட்டேன்.
போடுறது இல்லை.
இப்போது நான் ராமேஸ்வரம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அங்கே இங்கேருந்து கொண்டு போய் அங்கே போட்டு எடுத்துகிட்டு வர ஐடியா பண்ணியிருக்கேன். சரிங்க
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க.
சரிங்க சரி ஐயா, சரிங்க.
ரொம்ப நன்றிங்க.